ஆஹா வித்தியாசமாக ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுன்னு கேட்டால் வித்தியாசமாக உதப்பான்றால் ம் என்ன பண்ணுறது வித்தியாசமாகவே தின்னு பழகிட்டோம் ம் வித்தியாசமாக பொண்டாட்டியால் சமைக்க முடியலன்னா என்ன ஹோட்டலில் போய் ஏதாவது வித்தியாசமாக சாப்பிட வேண்டியது தான் ஆமாம் ஹோட்டலில் போய் என்ன வித்தியாசமாக சாப்பிட்றது ம் இதே மாதிரி தானே பொண்டாட்டியும் கேட்டால் என்ன வித்தியாசமாக சமைக்கணும்னு ஆனால் நமக்கு சொல்ல தெரியலையே திங்க தெரிகிற வாய்க்கு என்ன வித்தியாசமாக வேணும்னு கூட சொல்ல தெரியலையே ஐயா ம் இந்த ஏரியாவில் இருக்கிறது பூரா பழைய ஹோட்டல் தான் எல்லா ஹோட்டல்லையும் சாப்பிட்டாச்சு ஒன்றும் வித்தியாசமாக இல்லை வேற எங்கேயாச்சும் போய் பார்ப்போம் ஒரு வழியா வேறு ஏரியாவுக்கு வந்தாச்சு தேடி பார்ப்போம் ஏதாவது நல்ல ஹோட்டல் தென்படுதான்னு ஆஹா நாம் நினச்ச மாதிரியே புதுசாக ஒரு ஹோட்டல் வந்திருக்கேயா ஒற்றலோட பேரு வித்தியாசமா தேடிக்கிட்டு இருந்தோம் கிடச்சிருச்சு போய் இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிரு வண்டியை தான் என்னென்ன மெனு ஆயிட்டோம்னு பார்ப்போமா ஆஹா இட்லி தோசை பொங்கல் பூரி மெதுவடை ஆம வட டீ ஆஹா எவ்வளோ ஐட்டம் நம்ம ஏரியாவில் இட்லி தோசையை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு என்னது உள்ள வந்து உக்காந்து இவ்வளோ நேரம் ஆச்சு காணமே ஆ வரையா இவனை பார்த்தாலே வித்தியாசமா லேட்டாவா வர்றது இதுதான் வித்தியாசம் ஆஹா ஆமா சாப்பிட என்ன இருக்கு ஏன் போர்டை பார்த்தம்பா பார்த்தம்பா பாத்தம்பா ரெண்டு இட்லி மூணு வகை சட்னி புரியுதா அப்புறம் இட்லி பூவாகவே இருக்கணும் புரியுதா போய் கொண்டா எ முத சட்னியை கொண்டாந்து வைக்கிறான் எப்பா என்னது இதுதான் வித்தியாசம் முத சட்னியை வச்சுட்டு அப்புறம் இட்லி கொண்டு வருவீங்க போல இருக்கு சரி என்னது ஒரு பிளேட்ல ரெண்டே ரெண்டு மல்லிகைப்பூ வச்சு கொண்டாந்து வைக்கிறியப்பா நீ தானே இட்லி பூவா இருக்கணும்னு அதான் வித்தியாசமா பூவை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன் ஆஹா இட்லி சரிப்பட்டு வராது தோசை ஆர்டர் பண்ணுவா எப்பா தோசை இருக்கா மசாலா தோசை நெய் தோசை ரவா தோசை ஆனியன் தோசை ஸ்பெஷல் தோசை சாதா தோசை கடைசியா கல் தோசை எப்பா கல் தோசை ரெண்டு கொண்டு வா தோசைக்கு மேல நல்ல கிட்டி சட்னி வச்சு எடுத்துட்டு வா லே ஆஹா என்னது இவ்ளோ பெரிய கல்லு மேல இத்தனோண்டு தோசை வச்சு எடுத்துட்டு வந்து வைக்கிறான் ஏப்பா என்ன இது இதுதான் வித்தியாசமான கல் தோசை ஆஹா இதை சாப்பிட்டா கல்லுக்கு சேர்த்து பில்ல போடுவான் டிஃபன் ஐட்டம் எல்லாம் பயங்கர வித்தியாசமாக இருக்க ஐயா இங்கேருந்து இன்னைக்கு போக போகக்கூடாது எதையாவது ஒன்று சாப்பிட்டுட்டு தான் போகணும் ஏப்பா பொங்கல் இருக்க பொங்கல் வரணும்னா இன்னும் ரெண்டு வாரம் ஆகும் பரவாயில்லையா ஏப்பா வெளிநாட்டில் ஃப்ளைட்டில் போய் பொங்கல் வாங்கிட்டு வர போகிறீங்க ரெண்டு வாரம் ஆகுன்ற இன்னைக்கு தானே மார்கழி பதினஞ்சு இன்னும் ரெண்டு வாரம் ஆகும் இல்லையா பொங்கல் வர நான் தை சொல்லலப்பா உங்க கடை நெய் பொங்கலை வித்தியாசங்கிறாங்க சரிப்பா பூரி மசாலா கொண்டு வா பூரிக்கு தொட்டுக்க சிக்கன் மசாலாவா மட்டன் மசாலாவா சென்னா மசாலாவா இல்ல ஆச்சி மசாலாவா ஆஹா உருளைக்கிழங்கு மசாலாவை தவிர மற்ற எல்லா மசாலையும் சொல்றானேப்பா கேட்டால் வித்தியாசம் பா என்ன பண்றது ஹோட்டலுக்குள்ள வந்துட்டோம் சாப்பிடாம போன அசிங்கம் ஏப்பா டிஃபன் ஐட்டமே வேணாம் ஆமை வடை கொண்டு வா நாங்க ஆமக்கரியிலலாம் வடை பண்றது இல்லை என்னது ஆமக்கரியா வேலங்கிடும் சரிப்பா ரெண்டு மிதுவடை எடுத்துட்டு வா மிதுவடை வர்றதுக்கு நாலு மணி நேரம் ஆகும் பரவாயில்லையா ஏன் உளுந்து ஊரை போட்டு அரைச்சு ஸ்பெஷலா உடனே சுட்டு தருவோம் முடிஞ்சதுரா கதை சாமி வித்தியாசம் வித்தியாசங்கிறான் ஆனால் ஒரு ஐட்டம் கூட சாப்பிட்ற மாதிரி இல்லையா சாப்பாடு ஐட்டமே வேண்டாம் ஏதாச்சும் குடிப்போம் ஏப்பா ஒரு டீ கொண்டு வா ஸ்ட்ராங்காவா லைட்டாவா எப்படியோ கொண்டு வாப்பா சர்க்கரையா நாட்டு சர்க்கரையா ஆ நாட்டு சர்க்கரை போட்டு எடுத்துகிட்டு வாப்பா உள்நாடா வெளிநாடா ஆஹா ஏப்பா எனக்கு எதுவுமே வேணாம் ஒரே டம்ளரு பச்சை தண்ணி கொடு எங்கிட்ட பச்சை தண்ணி கிடையாது வெள்ளை தண்ணி தான் இருக்கு ஆஹா இப்படி ஒரு வித்தியாசமான ஓட்டல் இதுவரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லையே இந்த ஓட்டல்ல யாராச்சும் வந்தா எப்படி சாப்பிடுவாங்க வாயால் தான் சாப்பிடுவாங்க கேட்டதே தப்பு சரிப்பா கிளம்புறேன் இந்த பில்லு என்னது பில்ல ஏப்பா நானே சாப்பிடவே இல்லையே இப்போ இவ்வளோ நேரம் எங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்களா அதுக்கு தான் பில்லு என்னது அது பேசனதுக்கு பில்லா ஆஹா ரொம்பவே வித்தியாசமாக தான் ஏன் இருக்குது உங்கள் ஹோட்டலு வாய் நிறைய சாப்பிட்லான்னு வந்தால் வாய்க்கிலேயே பேசியே சாகடிச்சிட்டு அதுக்கு பில்லும் கொடுக்குறானே ஐயா பில்லில் எவ்வளோ போட்டிருக்கான்னு பார்ப்போம் நூறு ரூபா ஏப்பா பேசினதுக்கு பில்லு நூறுரூவாயா ஒன் ஹவர் பேசினோம் நூறுரூவா பில்லு அதை தான் போட்டிருக்கேன் அத்தி அதுக்கு ஜிஎஸ்டி வேறயா ஆஹா என்னடா இது அநியாயமாக இருக்குது ஆஹா தியேட்டரில் விற்கிற பாப்கார்னுக்கு தான் ஜிஎஸ்டின்னு பார்த்தா ஹோட்டலுக்கு வந்து பேசுனா அதுக்கு கூட ஜிஎஸ்டி யா ம் பேச வச்சு பில்ல போடுறாங்களே இல்லையா பேசிக்கிட்டே இருந்தா பில்லு ஏறும் பரவாயில்லையா என்னாது பில்லு ஏறுமா வித்தியாசமாக இங்கே திங்க வந்ததுக்கு பொண்டாட்டிக்கிட்ட வித்தியாசமா அடி வாங்கியிருக்கலாம் ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க